Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. ஓட்டு திருட்டு அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த மறைமுகமாக எம்பிக்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் கூட ஓட்டு திருட்டை bjp பண்ணியிருக்கிறதோ அப்படின்ற சந்தேகத்தை மூன்று பாஜகவினர் பேசிய பேச்சு என்பது தற்போது உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். india கூட்டணியுடைய சில எம்பிக்கள் என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற வெளிப்படையான குற்றச்சாட்டை bjp வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே அவங்க சொல்வதை போல india கூட்டணியுடைய எம்பிக்கள் bjp க்கு ஓட்டு போட்டாங்களா? அப்படி குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய அந்த கட்சியினர் அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதிலை சொல்லியிருக்கிறாங்க? கிராஸ் ஓட்டிங் அப்படின்றது india கூட்டணியிலிருந்து bjp க்கு மட்டும் போச்சா அல்லது bjp கூட்டணியிலிருந்து india கூட்டணிக்கு போயிருக்கா? ரொம்ப மிக முக்கியமாக பதினஞ்சு ஓட்டுகள் செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. செல்லாம போற அளவுக்கு அந்த எம்பிக்கள் அந்த பேலட் பேப்பர்ல என்ன மாதிரியான ஓட்டை போட்டாங்க உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் என்பது நேற்றைக்கே நடந்து வாக்கு எண்ணிக்கையும் முடிந்து சிபி ராதாகிருஷ்ணன் தான் அடுத்த துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லி அறிவிப்பும் பண்ணியாச்சு. ஆனா இந்த தேர்தலில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக சென்ற வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், india கூட்டணியுடைய எம்பிக்கள் பலருமே ஒற்றுமையாக ஒன்றுபட்டு மிகப்பெரிய எண்ணிக்கையை காட்டியிருக்கிறாங்க. சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிகமான வாக்கு சதவீதம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடியரசுத் தலைவர் தேர்தலை போல murmuவுக்கு ஆதரவாக india கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளே வந்துட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல, ஒற்றுமையாக இருந்து சுதர்சன் ரெட்டி பக்கம் நின்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவாகவே பேசியிருந்தோம். ஆனா இந்த தேர்தலில் india கூட்டணி சார்பாக முன்னூத்தி பதினஞ்சு பேர் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெயராம் ரமேஷ் ஓட்டு போடும் போதே ஒரு தகவலை சொல்லியிருந்தாரு. ஆனா ஓட்டை எண்ணும் போது பாத்தீங்க அப்படின்னா வெறும் முன்னூறு எம்பிக்கள் ஓட்டு மட்டும்தான் சுதர்சன் ரெட்டிக்கு போயிருச்சு. ஆனா அதுவே bjp க்கு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க கிட்ட நானூத்தி இருபத்தி ஏழு எம்பிக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. பதினோரு ஜெகன்மோகன் ரெட்டியுடைய எம்பிக்களுடைய ஆதரவு கிடைச்சிச்சுன்னா, அது போக சின்ன கட்சிகளுடைய ஆதரவு கிடைச்சிச்சுன்னா அதிகபட்சம் நானூத்தி நாற்பது அப்படின்றதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்திருக்கு. ஆனா அவங்களுக்கு நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு என்பது கிடைச்சிருக்கு. ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாலு எம்பிக்கள் கிராஸ் ஓட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் பாஜகவுக்கு மிகப்பெரிய எண்ணிக்கை என்பது கிடைச்சிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு என்பது தற்போது எழுந்திருக்கு. இது ஒரு மூன்று கட்சிகள் மீது இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சியின் மீது வைக்கிறாங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் மீது வைக்கிறாங்க, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றதை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த தேர்தலிலும் முறைகேடு நடந்திருக்கிறதோ அப்படின்ற ஒரு உறுதிப்படுத்துதலை மூன்று bjp யினர் சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதாவது ஒன்றிய அரசுடைய அமைச்சராக, நாடாளுமன்ற அலுவல் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு ஓட்டு போட்ட india கூட்டணி எம்பிக்கள் சிலருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்றாரு. அது போக பாஜகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சஞ்சய் ஜெய்ஸ்வால் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நாற்பது ஓட்டு வரை கூடுதலாக கிடைச்சிருக்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது போக ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஹர்தீப் சிங் பூரி இவர் என்ன சொல்றாருன்னா, முப்பத்தஞ்சு india கூட்டணியுடைய எம்பிக்கள் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணிக்கையை குறிப்பிட்டு அவர் சொல்வதை பார்க்க முடியுது. எனக்கு இதுல தான் சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மறைமுக தேர்தல். யாரு யாருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்றத யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. உள்ள நம்ம ஒரு பேனாவை கூட எடுத்துட்டு போக முடியாது. அவங்க கொடுக்குற பேனாவில தான் ஓட்டே போட முடியும். நாம தப்பா ஓட்டு போட்டா கூட இவர் தான் இந்த கையெழுத்து தான் அப்படின்ற கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் ஓட்டிங் ப்ராசஸ் என்பது நடக்கும். இந்த ஓட்டை நீ மாத்தி போட்ட அப்படின்றக்காக கட்சியிலிருந்து அவரை நம்மளால நீக்கவும் முடியாது. அப்ப இவ்வளவு சாதகங்கள் நிறைந்த மறைமுக தேர்தலில் கண்டிப்பாக கிராஸ் ஓட்டிங் அப்படின்றது இயல்பாகவே நடக்க தான் செய்யும். ஒருத்தர் வந்து ஒரு தலைமை பிடிக்கல அப்படின்னா அந்த தலைமைக்கு எதிராக எதிர்ப்பு காட்டணும் அப்படின்றதுக்காக ஒண்ணு செல்லாத ஓட்டு போடுவாரு, அப்படி இல்லைன்னா மாத்தி ஓட்டு போடுவார். அப்போ இப்படியான செயல்கள் என்பது இயல்பு தான். ஆனா இங்க bjp என்ன சொல்றாங்க, india கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர்கள்தான் மாத்தி ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையும் சுட்டி காட்டியே சொல்றாங்க. அது எப்படி சொல்ல முடியும்? அப்போ இவ்வளவு பேர்கள் எங்களுக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்றது முன்னாடியே bjp க்கு தெரியுமா? ஏன்னா india கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முந்நூறு எம்பிக்கள் ஓட்டு தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பதினஞ்சு பேருடைய ஓட்டு என்னாச்சுன்னே தெரியல. அப்ப பதினஞ்சு ஓட்டு செல்லாதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. முழுமையாக india கூட்டணியுடைய எம்பிக்கள் செல்லாத ஓட்டை தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா bjp யில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் கூட செல்லாத ஓட்டை போடலாம். தப்பு தப்பா எழுதி கூட நான் வடக்கன்ஸ் இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் அவ்வளவு புலமை வாய்ந்தவர்களா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படி செல்லாத ஓட்டுகளை அவங்க தரப்புல இருந்தும் போட்டிருக்கலாம். அப்ப முழுமையாக india கூட்டணி தான் அந்த பதினஞ்சு அப்படின்றத சொல்ல முடியாது. சரி, கிராஸ் ஓட்டிங் அப்படின்னு எடுத்துட்டா கூட india கூட்டணி பதினஞ்சு பேரும் மொத்தமா போய் bjp க்கு ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்ப அந்த பதினஞ்சு செல்லாத ஓட்டு யாரு போட்டா அப்படின்ற கேள்வி வருது. அப்ப இரு தரப்புலையுமே வந்து கிராசிங் ஓட்டு நடந்திருக்கா? ஒரு இருபத்தேழு பேர் இந்த பக்கம் india கூட்டணியில இருந்து bjp க்கும், ஒரு பன்னெண்டு பேர் bjp யில இருந்து india கூட்டணிக்கும் மாத்தி போட்டாங்களா அப்படின்ற கேள்விலாம் வருது. ஏன்னா நேற்றுல இருந்து மீடியாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்லி opposition சைட்ல இருந்து மட்டும்தான் ஓட்டு மாறி இருக்கு அப்படின்ற பார்வையை மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை யாராலையும் சொல்லவே முடியாது. இது பார்வை வைப்பதற்கு காரணமே bjp ஏதோ ஒரு புனிதமான கட்சி, அவங்க ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அதை மீற மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்குறதுக்காக தான், india கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லை என்ற அந்த பார்வையை உருவாக்குவதற்காக தான் இப்படிப்பட்ட செயல்களை இந்த கோடி மீடியாக்கள் பண்ணுது. bjp இதுதான் பண்றாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எம்பி வேட்பாளர் அறிவிக்கும் போதே சிட்டிங் எம்பி அறிவிக்கல என்பதற்காக போட்டியாக எம்பி வேட்பாளர் நின்று bjp தோற்கடித்த கதையெல்லாம் இந்த தேர்தலை நம்ம பார்த்தோமா இல்லையா? சட்டமன்ற தேர்தலில் கூட எம்எல்ஏ வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடக்கூடிய கட்சி தான் bjp. அது ஒன்றும் அவ்வளவு கட்டுக்கோப்பான கட்சின்னா நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட கட்சியிலும் கிராஸ் ஓட்டிங் என்பது நடக்க தான் செய்யும். ஆனால் அதை மறைச்சிட்டு india கூட்டணி பக்கம் மட்டுமே இப்படி நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்வதற்கு பின்னணி என்ன? அப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மம்தா பானர்ஜியுடைய மருமகனான மேற்கு வங்கத்துடைய எம்பியாக இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜி ஒரு பகீர் தகவலை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, சில ராஜ்யசபா எம்பிக்கள் தங்களுடைய கட்சிக்கு விசுவாசமாக இல்லாம bjp க்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஆம் ஆத்மியில இப்படி ஒரு எம்பி இருக்கிறாரு அப்படின்றாரு. அவர் எந்த எம்பி சொல்றாருன்னா, ஆம் ஆத்மியில ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய சுவாதி மாலிவால் முதலமைச்சர் வீட்டில் என்னைய கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க, என்னை அடிச்சு துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி bjp க்கு ஆதரவாக சமீபத்தில் மாறிய அந்த ஒரு எம்பி தான் இப்படிப்பட்ட ஓட்டை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது போக நான்கு முதல் ஐந்து எம்பிக்கள் india கூட்டணியிலிருந்து, ஆம் ஆத்மியிலும் இருக்கலாம் அல்லது india கூட்டணியிலிருந்து மாறி ஓட்டு போட்டிருக்கலாம். நாங்க நாற்பத்தோரு எம்பிக்களுமே மிக தெளிவாக india கூட்டணிக்கு மட்டும்தான் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். இங்கே bjp யை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு எம்பி ஓட்டுக்கும் பதினஞ்சுல இருந்து இருபது கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி தான் இப்படி கிராஸ் ஓட்டிங்கை அவங்க ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதை நான் ஒன்றும் சும்மா சொல்லலை, என்னுடைய வட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு விசாரிச்சு அந்த சோர்ஸ்களின் அடிப்படையில் தான் நான் இந்த பகீர் குற்றச்சாட்டையே வைக்கிறேன். அவங்க எம்பிக்களை வேண்டுமானால் விலைக்கு வாங்கலாம், ஆனால் மக்களை விலைக்கு வாங்க முடியாது அப்படின்ற ஒரு பகீர் தகவலை அவர் சொல்றாருங்க. உண்மையிலே ஒரு எம்பிக்களுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து தான் கிராஸ் ஓட்டிங் பண்ண வச்சாங்களா? அதனால தான் கிரண் ரிஜிஜுல இருந்து ஹர்தீப் சிங் பூரியிலிருந்து ஜெய்ஸ்வால் வரைக்கும் எல்லோருமே india கூட்டணியிலிருந்து எங்களுக்கு எம்பிக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாங்களா? ஏன்னா மறைமுக தேர்தலில் யார் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாத போது ஒரு சின்ன சின்ன கட்சிகள் கூட bjp க்கு ஓட்டு போட்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது india கூட்டணியிலிருந்து தான் வந்தது என்று சொல்வதற்கு காரணமே இந்த காசு கொடுத்து அவர்களை விலக்கி வாங்கியோ அல்லது இடி ஐடி ரெய்டு அவங்க மேல கேஸ் இருந்துச்சுன்னா உன்னைங்க எங்களுக்கு ஆதரவா போடு, இல்லை செல்லாத ஓட்டை போட்டு போயிரு, அப்போ உங்களை வந்து விசாரணையிலிருந்து தப்ப வைக்கிறோம், உங்கள் மீது விசாரணையை கிடுக்குப்படியை குறைச்சி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரம் பேசி தான் இப்படிப்பட்ட கிராஸ் ஓட்டிங்கை உருவாக்குனாங்களா அப்படின்ற கேள்வி என்பது தற்போது அபிஷேக் பானர்ஜி வைத்த அந்த குற்றச்சாட்டின் மூலமாகவே கேட்க தோணுது. வெறுமனே அபிஷேக் பானர்ஜி வச்சிருந்தா கூட தோத்ததுக்கு ஏதோ சொல்லிட்டு போறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிடலாம். ஆனா இங்க கிரண் ரிஜிஜுல இருந்து ஹர்தீப் சிங் பூரியிலிருந்து சொல்லக்கூடிய வாக்குமூலங்களை பார்க்கும்போது மறைமுக தேர்தலில் எப்படிப்பா நீ சொல்ற அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா?
சரி, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை அபிஷேக் பானர்ஜி வச்ச உடனேயே ஆம் ஆத்மி கட்சி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட பதிமூணு எம்பிக்கள் இருக்கிறாங்க, அதுல ஒரு எம்பி நீங்க சொன்னதை போலவே அவர் வந்து bjp க்கு ஆதரவாக போயிட்டார், அதனால அவர் ஓட்டு கண்டிப்பாக போயிருக்கும். மீதி இருக்கக்கூடிய பனிரெண்டு பேருமே நாங்க india கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டோம், சுதர்சன் ரெட்டி அரவிந்த் கெஜ்ரிவாலை நேரடியாக வந்து பார்த்தார், நாங்க மக்கள் மன்றத்திலே இவருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியை கொடுத்தோம். அப்படின்றப்ப நாங்க மாத்தி போடுவதற்கான வழியே இல்லை. ஏன்னா ஹர்பஜன் சிங்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அப்படி இருந்து அவர் ஓட்டு போட வந்தாரு. பஞ்சாப்ல எங்களுக்கு இருக்கக்கூடிய எம்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் இருந்த போதும் கூட இதற்காகவே கிளம்பி வந்து ஓட்டு போட்டாரு. நாங்க மாத்தி ஓட்டு போடல, வேணும்னா இரண்டு பக்கமும் கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு ஆம் ஆத்மியுடைய டெல்லி பிரசிடென்ட் சௌரவ் சுப்ராஜ் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இருபத்தேழு india கூட்டணி எம்பிக்கள் இங்கிருந்து bjp க்கு போட்டிருக்கலாம், அல்லது அங்கிருந்து பனிரெண்டு bjp எம்பிக்கள் இங்கே போட்டிருக்கலாம். அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு எம்பிக்கள் வந்து தட்டுப்பாடு என்பது நம்மளுக்கு வந்ததும் அவங்களுக்கு பதினஞ்சு எம்பிக்கள் கூடுனதும் நம்மளால பார்க்க முடியுதுல, இப்படிதான் வாய்ப்பு இருக்கு, இது கண்டிப்பாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சுப்ரியா சூலே மகாராஷ்டிராவுடைய எம்பிக்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அவருமே என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி நீங்க மகாராஷ்டிரா எம்பிக்களை வந்து இப்படி சொல்ல போச்சு, அவர் கவர்னராக இருந்தால் நாங்கள் உடனே அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருவோமா, அவர் எங்களுக்கு எதிராக செயல்பட்டவராச்சே, நீங்க மகாராஷ்டிரா மக்களை கொச்சப்படுத்தாதீங்க, அதை எப்படி மறைமுகமாக நடக்கக்கூடிய தேர்தல் சீக்ரெட் பேலட் ஓட்டிங்ல எப்படி நீங்க opposition எம்பிஸ் தான் நீங்க மாத்தி போட்டாங்கன்னு சொல்ல முடியும், அப்ப ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இதுல ஏதோ சதி செயல் இருக்கிறது, நான் குடியரசுத் தலைவர் murmu க்கு இது குறித்து கடிதமே எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்பு சொல்றாரு. இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பதினோரு எம்பிக்களுமே india கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டோம், bjp வந்து மகாராஷ்டிரால எங்களுடைய கட்சி எம்எல்ஏக்கெல்லாம் விலை கொடுத்து வாங்கின மாதிரி இங்க india கூட்டணியுடைய சில எம்பிக்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம், அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்த சொல்ல முடியுதுங்க. இப்படி குற்றச்சாட்டுக்கு உள்ளான கட்சிகள் அத்தனையுமே ஒரு விளக்கத்தை முன் வந்து கொடுப்பதை பார்க்க முடியுது. எல்லாவற்றையும் பார்க்கும்போது bjp பணம் கொடுத்து தான் கிராஸ் ஓட்டிங் போட வச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஆனா india கூட்டணியிலிருந்து மட்டும்தான் கிராஸ் ஓட்டிங் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா மிக மிக முக்கியமானது பதினஞ்சு ஓட்டு செல்லாத ஓட்டா மாதிரி இருக்கு. அதுலதான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஜான் பிரிட்டஸ் இது ஒரு விஷயத்துல தெளிவா சொல்றாரு. நம்ம கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம்பியா இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டஸ் என்ன சொல்றாருன்னா, இங்க எம்பிக்களுக்கு ரெண்டு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தணும், எப்படி ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் போலே நடத்தணும். இந்த ஓட்டுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டுன்ற நம்பரை தான் மார்க் பண்ண போறாங்க, இதுல எப்படி தப்பா வந்து பண்ண முடியும்? அப்போ இந்த பதினஞ்சு செல்லாத ஓட்டு அப்படின்றது ஏதோ ஜென்யூன் மிஸ்டேக்கால நடந்திருப்பதாக எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சதி செயல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்வதை பார்க்க முடியுது. இந்த பதினஞ்சு செல்லாத ஓட்டு தாங்க நமக்கு மிகப்பெரிய ஒரு இடிக்கிற நிலைமைக்கு வருது. ஏன்னா bjp மிரட்டுது அப்படின்னா அப்படியே தூக்கி மாத்தி போட்டுற மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வேணும்னா நாங்கள் செல்லாத ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி செல்லாத ஓட்டு எப்படி கால்குலேட் பண்றாங்க, இவங்க எப்படி செல்லாத ஓட்டா அந்த பேலட் பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. முதல்ல இந்த செல்லாத ஓட்டு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, கணக்கிடுறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து நிறைய வேட்பாளர்கள் போட்டிட்டுலாம் நம்ம வந்து நம்ம இவிஎம்ல போய் ஒரே ஒரு வேட்பாளருக்கு ஓட்டு போடுற மாதிரி ஓட்டு போட முடியாது. எல்லா வேட்பாளர்களுக்குமே ரேங்கிங்ல தான் நம்ம ப்ரிஃபரன்ஸ் பண்ணி ஓட்டு போட முடியும். இப்போ ஒரு ஒரு வேட்பாளருக்கு பக்கத்துல ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுல வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம போடணும். இவருக்கு நான் ரெண்டாவது இடம் கொடுக்குறேன், இவர் மூணாவது இடம் கொடுக்குறேன், இவருக்கு நாலாவது இடம் கொடுக்குறேன்னு கொடுக்கலாம். அப்போ இதுல ரெண்டு பேர் தான் போட்டியிட முடியும் அப்படின்றப்ப ஒன்று அப்புறம் ரெண்டு இப்படி மட்டும்தான் ஓட்டு போட முடியும். அல்லது எய்தர் ஒன்று மட்டும் போட்டால் போதும், இவருக்கு மட்டும்தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், வேற யாருக்குன்னு கிடையாது அப்படின்னு சொல்லி போடுறது மட்டும்தான். அப்போ எப்படி செல்லாத ஓட்டாக போடலாம்? ஒன்றுன்ற நம்பர் வந்து போடாமே விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது செல்லாத ஓட்டா மாறிடும். ரெண்டு மட்டும் போட்டாங்கன்னா நீ யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற அப்படின்றது இல்லாமல் போகும்போது அது செல்லாத ஓட்டாக மாற்றிடுவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்டவருக்கு ஒன்றுன்னு போட்டோம்னா அதுவும் செல்லாது. இப்போ சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் ஒன்று, சுதர்சன் ரெட்டிக்கும் ஒன்று போட்டோம்னா அதுவும் செல்லாது. ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று ரெண்டுன்றதோ அல்லது டிக்கு போடுறாங்களோ இப்படிலாம் போட்டாலும் அது செல்லாது. இன்னொன்று ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நியூமெரிக்கலாக போடாமல் ஒன் ஓஎன்இ அப்படின்னு சொல்லி ஒன்றுன்னு போட்டோம் அப்படின்னா அதுவும் செல்லாதுன்றாங்க. இன்னொன்று போஸ்டலில் நம்ம வந்து எம்பிக்கள் ஓட்டு போடலாம். அதாவது ஜெயிலில் சில எம்பிக்கள் இருப்பாங்க, அப்படி ஒரு எம்பி ஓட்டு போட்டிருக்கிறாரு. அந்த எம்பி வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மில் ஜெயிலருடைய அட்டஸ்டட் வாங்காமல் கையெழுத்து போட்டிருந்தாருனாலும் அந்த ஓட்டு செல்லாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ இப்படி தான் செல்லாத ஓட்டு அப்படின்றது கணக்கிடப்படுதுங்க. இப்படி ஓட்டு செல்லாமல் போயிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் பதினஞ்சு ஓட்டு செல்லாமல் போச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினோரு ஓட்டு செல்லாமல் போச்சு. அது மாதிரி நடந்துடக்கூடாது என்பதற்காக தான் என்டிஏவும் சரி india கூட்டணியும் சரி எம்பிக்கள் அத்தனை பேரும் டெல்லிக்கு வர வச்சு பயிற்சி கொடுத்து எப்படி ஓட்டு போடணும்லாம் சொல்லி கொடுத்தாங்க. வெறுமன கட்டத்தில் ஒன்று இல்லை ரெண்டுன்னு போடுறதுக்கு எவ்வளோங்க போகுது, எவ்வளோ ஒரு சாதாரண எல்கேஜி பிள்ளை கூட சொல்லி கொடுத்தா போட்டுரும். அப்படி இருந்து செல்லாத ஓட்டை அவங்க போட்டிருக்கிறாங்க. எப்படி போட்டிருக்கிறாங்கன்னா அந்த பேலட் பேப்பருடைய அவங்க அந்த சோர்ஸ் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, india இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று அப்படின்ற நம்பரே சில பேர் போடவே இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக் அடிச்சிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஓஎன்இன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க, அப்புறம் வந்து ஒன்றுன்றது ரெண்டு பேருக்கு எழுதியிருக்கிறாங்க. இப்படியான விஷயத்தை பண்ணதுனால தான் அந்த பதினஞ்சு ஓட்டு செல்லாமல் போயிருக்கு அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன், எம்பிக்கள் இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்கள எம்பிக்களாகவே ஆக்குறோம். அப்படிப்பட்ட எம்பிக்களுக்கு ஒன் டூன்னு எழுத தெரியாதா? அப்போ திட்டமிட்டு bjp கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அல்லது bjp மிரட்டலுக்கு பயந்து இப்படி செல்லாத ஓட்டை சில பேர் போட்டிருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருதா இல்லையா? india கூட்டணியிலேருந்து இது பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக ஒன்று ரெண்டு பேராவது பண்ணியிருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா bjp தரப்புலேருந்து இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா அங்கே வடக்கன்ஸில் இருக்கக்கூடியவர்களை எம்பிக்களால் நம்மளால் அப்படி ஒன்றும் புரிஞ்சுக்கிற முடியாது. bjp யோட எம்பிக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு சரித்திர பதிவேடு கொண்ட பின்புலம் கொண்ட நபர்கள்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே கலவரம் பண்ண பின்னணி கொண்டவர்கள் தான். அப்படின்றப்போ அவங்களும் செல்லாத ஓட்டுகளை போட்டிருக்க முடியும். கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு, செல்லாத ஓட்டு நடந்திருக்கு. கிராஸ் ஓட்டிங்கை கூட விட்டுறலாங்க. ஒரு தலைமைக்கு எதிராக ஒருத்தர் இருக்காருன்னா கிராஸ் ஓட்டிங் போடலாம். இப்போ சசி தரூர் இருக்கிறாரு, அவர் கண்டிப்பாக கிராஸ் ஓட்டிங் போட்டிருப்பாரு, மாற்று கருத்தே இல்லை. இப்படி bjp யில் சில பேர் வந்து modi யை பிடிக்காதவங்களா இருக்கலாம். நிதின் கட்கரி கூட modi க்கு பிடிக்காததா அவர் மாற்றி போட்டிருக்கலாம். ஏன் amit shah, நிர்மலா சீதாராமன்லேருந்து யார் வேணாலும் இதில் மாற்றி போடலாம், கண்டுபிடிக்கவே முடியாது. அவர் ரெண்டு பக்கமும் கிராஸ் ஓட்டிங் கண்டிப்பாக நடந்திருக்கு. மீடியாக்கள் சொல்வதை போல, bjp சொல்வதை போல india கூட்டணியிலிருந்து மட்டும்தான் கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலை. ஏன்னா ஒரு ஹர்தீப் சிங் பூரி, அவர் பாஜக அமைச்சர் என்ன சொல்றாரு, முப்பத்தஞ்சு ஓட்டுங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றாரு. அப்போ முப்பத்தஞ்செல்லாம் சேர்த்தா நானூத்தி எண்பது நானூத்தி எழுபதுன்னு போயிருக்கணும். ஆனா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் வந்திருக்கு அப்படின்னா இங்கிட்டு இருந்தும் போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ கிராஸ் ஓட்டிங்கை கூட மன்னிச்சு விட்டுறலாம் தலைமைக்கு எதிரானதுன்னு. ஆனா அந்த செல்லாத ஓட்டை வந்துட்டு மன்னிக்கவே முடியாதுங்க. ஏன்னா பயிற்சி கொடுத்தும் ஒருத்தன் எப்படி செல்லாத ஓட்டு போட முடியும்? அப்ப திட்டமிட்டு செல்லாத ஓட்டை நம்ம போடணும் அப்படின்றக்காகவே இவங்க போட்டிருக்கிறாங்க அப்படின்றது இதெல்லாம் மக்கள் மன்றத்துல ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். நாளைக்கே நீங்க ஓட்டுக்கு போய் தெருவில் போய் கேட்குறீங்க அப்படின்னா எனக்கு செல்லாத ஓட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? நானே வந்து parliament தேர்தலில் துணை குடியரசுத் தலைவர் செல்லாத ஓட்டு தான் போட்டேன், அதே மாதிரி எனக்கும் செல்லாத ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்பிக்கள் வந்து பிரச்சாரத்தை பண்ண முடியுமா மக்கள் மன்றத்தில்? இல்லை மக்களே வந்து செல்லாத ஓட்டு போட்டால் தான் எம்பிக்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்போ அப்போ மட்டும் நல்ல ஓட்டா போடுங்க, பார்த்து போடுங்க, இத்தனை நம்பரில் தான் என் பேர் இருக்குது அப்படின்றதெல்லாம் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்கீங்கள. அந்த எண்ண ஓட்டம், அந்த ஆர்வம், அந்த அறிவு ஏன் இந்த தேர்தலில் உங்களுக்கு இல்லாமல் போச்சு? ரெண்டு தரப்புலையுமே இது மிஸ்டேக் நடந்திருக்கதா சொல்கிறேன். அப்போது துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் கூட இப்படி நம்பர்ஸ் இருந்தும் கூட பணம் வாங்கி தான் இப்படி வந்து எம்பிக்களுடைய ஓட்டை வாங்கணுமா, மிரட்டி தான் இப்படி எம்பிக்களோட ஓட்டு வாங்கணுமான்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வருது. ஏன்னா நாயுடுவும் நிதிஷ் கட்சியும் நமக்கெல்லாம் சாதகமாக இருப்பாங்களான்ற பயம் modi amit shah வுக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றதான் இது காட்டுது. எதற்காக பணம் கொடுக்கணும்? நானூற்றி இருபத்தேழு எம்பிக்களும் கூட்டணி கட்சியோட சேர்த்து இருக்கிறாங்கல்ல. நீங்க வளமான கூட்டணி கட்சினா இந்த இடத்துல நீங்க காசு கொடுக்கவே தேவையில்ல, எதிர்கட்சியை கண்டுக்கிறவே தேவையில்ல, உங்களுடைய எம்பிக்களை மட்டும் நீங்க கவர் பண்ணியிருந்தாவே போதும் தானே. எதற்காக opposition கேம்ப்ல போயிட்டு நீங்க மிரட்டியும் பணம் கொடுத்தும் இப்படி வந்து ஓட்டுகளை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஏன் நடந்துச்சு? அப்போ உங்களுக்கே அச்சமாக இருந்திருக்கு மறைமுக தேர்தல் என்பதற்காக. அதுவும் தங்கரை நம்ம ராஜினாமா பண்ண வச்சதுனால ஜாட் சமூக எம்பிக்களே நம்மளுக்கு ஓட்டு போடாமல் கூட போயிடலாம். நிதிஷ் நாயுடுவை போல சிராக் பாஸ்வான்ல இருந்து சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து நமக்கு எதிராக மாறலாம். அப்ப இது போன்ற நிலையிலிருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா நமக்கு opposition கேம்ப்ல இருந்தும் சில எம்பிக்களோட வேணும் அப்படின்றக்காக தான் இதை பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு பயம் என்பது இருக்கு அப்படின்றதான் இதன் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. எது எப்படியோ இரண்டு பக்கமும் மாறி மாறி ஓட்டு போட்ட இந்த கொள்கையற்ற கூட்டம் என்பது எம்பிக்களாக இருப்பதே துரதிர்ஷ்டம்தான். அது எந்த எம்பின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு கூட அந்த எம்பிக்களுக்கு அது தெரியும் தானே, அவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதா உண்மை. இன்னொன்று, இடி இந்த மாதிரி பணம் வாங்கி கொண்டு செல்லாத ஓட்டுகளை போட்ட எம்பிக்களை மன்னிக்கவே முடியாது அப்படின்றதான் என்னுடைய பார்வை. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலும் நேர்மையாக நடக்கவில்லையோ அப்படின்ற ஆதங்கம் தற்போது இந்த தேர்தலில் நடந்த முறைகேடுகளை பார்க்கும் போதே நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. இன்னும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த தேர்தல் விஷயத்துல நம்ம பார்க்க போறோம் அப்படின்றது தெரியல. நன்றி.